மகர ராசிக்கார அன்பர்களே இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில என்னைக்கும் சரிங்க ஏக்கத்தோடு தாங்க இருப்பாங்க நீங்க நல்லா பாருங்களே ராசிக்காரர்கள் எல்லோரையுமே சிரிக்க வைப்பாங்க ஆனா தனிமையில இருக்கும்போது தானே பேச்சுக்கிட்டு அழவும் செய்வாங்க இந்த ராசியினுடைய வாழ்க்கையில எப்போதுமே இங்க துன்பம் என்பது நிலைச்சி இருக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் ஒருத்தவங்க மேலே பயங்கரமா அன்பையும் காதலையும் வைப்பாங்க எப்படி சொல்லணும்னா இவர்கள் ஒருத்தவங்களை விரும்பிட்டாங்க அப்படின்ற போது அவர்கள் மேல உயிருக்கு உயிரான அன்பையும் காதலி வைப்பாங்க அவங்களுக்காக இதை செய்யணும் அதை செய்யணும் இல்லைங்க அவங்க என்ன செய்ய சொன்னாலும் அப்படியே கேட்பாங்க சில நேரங்கள்ல இந்த மகராசிக்காரர்களுக்கு கோபம் வரும் ஆனால் கோபம் வந்தாலும் கூட எனக்கு பிடிச்சவங்களுக்காக இதை நான் பண்ண மாட்டேன்னா எனக்கு தானே அவன் எனக்கு பிடிச்சவங்க தானே அவன் அவனுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேன்னா அப்படின்ற மாதிரி இந்த மகர் ராசிக்கார்கள் தனக்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட அதை செய்வாங்க ஆனா என்னன்னா இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இந்த மகர் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு விஷயம் செய்யறதுக்கு பிடிக்கல தான் ஆனா அதை ஒரு முறை செய்யும் போதுதான் பிடிக்காது அதுக்கு அடுத்த முறை செய்யும் போது அவங்களை அறியாமலையே அதை பிடிச்சு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அதற்கு காரணம் அந்த ஒரு விஷயம் பிடிச்சதா இல்லைங்க அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு அது பிடிச்சிருச்சே அப்படின்ற போது நமக்கு எப்படி அது பிடிக்காம இருக்கும் அப்படின்றது மாதிரி எண்ணங்கள் வந்து கடைசியில அவங்களுக்கும் அது பிடிச்சு போயிடும் இனி வரைக்கும் சொல்லணும்னா இந்த மகர் ராசிக்காரர்கள்ட்ட வந்து ஒட்டுவா பழகுறாங்க ஒரு நண்பனா இல்ல ஒரு காதலனா இல்ல ஒரு காதலியா பழகுறாங்க இப்படி பழகும் போது அவங்க ஒரு விஷயத்த இவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோ இல்லை அறிமுகப்படுத்திட்டோ போயிடாங்கன்னு சொல்லேன் அந்த மகர ராசிக்காரர்களால அதை விடவே முடியாதுங்க அது நல்ல விஷயம் அப்படின்ற போது என் உடனே அதை செய்ய ஆரம்பிச்சுடுவாங்க கெட்ட விஷயம்னா என்னைக்குமே தொடமாட்டாங்க செய்யவும் மாட்டாங்க இந்த மகராசிக்கார்கள் இப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்களை அவங்களுடைய காதலனோ இல்ல காதலையோ சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற போது அதை மறக்க முடியாம அந்த ஒரு விஷயத்தைய மறுபடியும் மறுபடியும் அவங்கள நினைச்சதா அவங்க அதை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க ரொம்ப எளிமையா சொல்ல போனா இப்போ ஒரு பெண்ணும் ஒரு காணின் பையனும் காதலிக்காங்க இதில் அந்த பொண்ணு ஒரு ராசி இந்த பொன் பையன் மகர் ராசின்னு வச்சுக்கோங்களேன் இந்த மகர ராசியாக இருக்கக்கூடிய அந்த பையன் பார்த்திங்கன்னா ஒரு அந்த பொண்ணு என்னென்னலாம் இவங்ககிட்ட சொல்லிட்டு போனாலும் அதை அப்படியே செய்வாங்க கேட்பாங்க மீற மாட்டாங்க இந்த பையனுக்கு அந்த பொண்ணு அவங்க கூட இல்லைனாலும் அந்த பொண்ணு மேல இருக்கக்கூடிய காதல் என்பதும் குறையவே குறையாதுங்க அது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க எத்தனை வருஷம் ஆனாலும் சரிங்க அவங்க மேலே வச்சிருக்கக்கூடிய காதல் அப்படியே தாங்க இருக்கும் ஆனா என்ன பிரச்சனைனா இவர்கள் அவர்கள் மேல இன்னும் காதலிக்கிறாங்கன்றது அந்த பொண்ணுக்கு தெரியவே தெரியாது அது தெரியும் போதுதான் புரியும் இவங்க இன்னும் நம்மளதான் காதலிச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு மகர் ராசிக்காரர்கள்ட்ட உண்மையா சொல்ல போனா இந்த ராசியோட நண்பரா இருக்கக்கூடிய நபர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா பாக்குறீங்கன்னா உங்களுடைய கேளுங்க நண்பன் போய் கேளுங்க நீ ஏன் இன்னும் அந்த பொண்ணை விரும்புற அப்படின்னு கேட்பாங்க நீங்க என்ன கேட்டாலும் சரி இல்ல வேற ஒரு பொண்ணு உனக்கு கிடைக்கலையா இல்ல வேற ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் என்ன கேட்டாலும் சரிங்க நீங்க கிட்ட போய் நீங்கள் எது வேணாம் கேளுங்க அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அந்த பொண்ணு மாதிரி வேற எந்த பொண்ணு வரமாட்டா அந்த பொண்ணு இல்லை அது அப்படின்ற மாதிரி தாங்க காரணங்கள் ரீசன்கள் எல்லா விதத்தையும் சொல்லுவாங்க அதாவது ரொம்ப எளிமையாக சொல்ல போனால் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில் அந்த பொண்ணை தவிர்த்துட்டு வேற பொண்ணே இல்லை அப்படின்ற மாதிரி தாங்க அந்த பொண்ணையே விரும்புவாங்க வேற எத்தனை பொண்ணுகள் வந்தாலும் சரி அவங்க கிட்ட காதல் சொன்னாலும் சரி அவங்க கூட பேசி பழகி என்ன செஞ்சாலும் சரிங்க எனக்கு அந்த பொண்ணு போதும்பா அப்படின்ற ஒரு மனநிலை என்பது இன்றைய நாள் வரைக்கும் மகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையில் இருக்கதான் சரி குடும்ப வாழ்க்கை எடுத்துக்கோங்களேன் இந்த மகராசிக்காரர்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கையில வாழ்ந்துக்கூடிய நபர்கள் தாங்க சொல்லணும் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல நோயினால நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க இருக்காங்க இன்னை நாள் வரைக்குமே அவர்கள் நோயினால கஷ்டப்பட்டு இருந்தாலும் அவர்களுக்கு ஆறுதலாகவும் அவர்களுக்கு உறுதுணையாகவும் அவருடைய குடும்பத்தார்கள் இருந்தது கிடையாதுங்க இதனாலேயே என்னமோங்க போங்க இந்த மகராசிக்காரர்களுக்கு அன்பு ஏக்கம் அப்படின்றது நிறைய இருந்துச்சு சின்ன வயசுல இருந்து இந்த மகராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்து மேல ஆசைப்பட்டாலும் சரிங்க இவர்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது இவர்கள் பல நாட்கள் கஷ்டப்படுவாங்க முயற்சி பண்ணுவாங்க என்னென்னமோ செஞ்சு பார்ப்பாங்க ஆனாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விஷயம் என்பது கிடைக்கவே கிடைக்காது இவங்களுடைய முயற்சி என்பது கடைசில வீணா போகுமே தவிர இவர்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்காது அதுக்காக இவங்க முயற்சி பண்ணாமலாம் இல்லைங்க இந்த மகர ராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்து மேல ஆசைப்படுறாங்களோ எந்த ஒரு விஷயம் தன்னுடைய வாழ்க்கையில வேணும்னு நினைச்சு அதற்காக முயற்சி பண்றாங்களோ முழு முயற்சி பண்ணுவாங்க ரொம்ப எளிமையா சொல்லணும்னா தன்னுடைய உயிர உடையும் அந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயத்தை செஞ்சதுக்கு அப்புறம் இந்த மகராசனுடைய வாழ்க்கையில வேலையிலும் பெருசெலவுல சம்பாத்தியம் என்பது இல்லைங்க இவங்க ஒரு நாள் முழுக்க வேலை பார்த்தாலும் சரி இல்ல இவங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாலும் சரிங்க அதே சம்பளம் அதே மரியாதை அதே மதிப்பு தாங்க இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் தான் ஆனா யாருமே இவங்களை மதிக்கவும் மாட்டாங்க இவங்களுக்கான உரிய சம்பளம் கிடைக்கலாம்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க மகராசிக்காரனுடைய மனசு இது வருத்தத்தையும் கவலைகளையும் அதிகரிக்கிறதே தவிர அதற்கு தீர்வு காண முடியல என்ற ஒரு கோபமும் இருக்கிறாங்க செய்து மனசுக்குள்ள இன்னைக்கு வரைக்குமே இந்த மகராசினுடைய வாழ்க்கையில அந்த ஒரு விரத்தின்றது மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாங்க இதனால் வரைக்கும் மகராசினுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல நிறைய நேரங்கள்ல கஷ்டப்படுத்தாங்க அவங்களுடைய கஷ்டத்தை யாராச்சும் யாரையாவது சொல்லலாம்னு நினைச்சாங்கன்னா முடியல உங்களுடைய மனசு தெரியும் உங்களுடைய மனசை பத்தி இங்கே புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்றதும் உங்களுக்கு புரியும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகள் நடக்கப் போகுது அது எந்த அளவுக்கு மாற்றத்தையும் நன்மைகள் கொடுக்கின்றத இந்த ஒரு பதிவுல நம்ம பார்ப்போம் மகராசினுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்கள் நடக்க போது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப்போகிறான் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்க்கலாம் அதற்கு முன்பு நம்முடைய செல்லக்கு எங்களுக்கு ஒரு புதிய பார்வையில் இருப்போம் ஏன்னா இது வரைக்கும் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய முக்கியமான தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையினுடைய எந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை புரிஞ்சுக்க முடியும் சரிங்களா சரி மகர ராசிக்கார அன்பர்களை நீங்க எடுத்து வச்ச ஒவ்வொரு காரியமும் இதற்கு முன்பு வரைக்கும் மிகப்பெரிய அளவுல தோல்விகளையும் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் கொடுத்திருக்கோம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றியை மட்டுமே கொடுக்க போகுதுங்க முன்னாடி எல்லாம் உங்க முன்னாடி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க இதனால உங்களுடைய வாழ்க்கையில நமக்கு பிடிச்சவங்க இப்படி பண்றாங்களே நமக்கு பிடிச்சவங்க நம்மள இப்படி பேசுறாங்களே நமக்கு பிடிச்சவங்க நம்மள இப்படி பாக்குறாங்களே நம்ம முன்னாடி ஒரு மாதிரி இருந்துட்டு அங்கிட்டு போய் வேற மாதிரி இருக்காங்களே அப்படின்னு மனசுக்குள்ள சில வருத்தங்கள் என்பது இருந்திருக்கும் இந்த மகராசிக்காரர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு முழுவதுமாக தீர்வு கிடைக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே இங்க உடல் சார்ந்த நோய்களும் உபாதைகளும் உடனே உடனே வந்துக்கும் ஒரு நாள் மழை பெய்தா மழை நினைகிறாங்களா அடுத்த நிமிஷமே உங்களுக்கு உடல் சரியா போயிடும் பெயரும் இல்ல வேற ஏதாச்சும் சில விஷயங்கள் இருக்கா மறுபடியும் உடல் சரியாம போயிடும் இப்படியே போய்கிட்டு இருக்கும் உடல் அளவுல வியாதிகளையும் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் தான் இருக்கு ஆனால் அதை சரி செய்ய முடியும் சரி செய்வதற்கும் முயற்சி பண்றாங்க ஆனால் அதற்கான பணம் என்பது ரொம்ப செலவாகும் போது அந்த பணம் செலவாகிறதுக்கு பல அதை வீட்டுக்கு கொடுத்தா பயன்படுமே அப்படின்றதுக்காக தன்னை வருத்திக்கிட்டு வாழக்கூடிய நபர்களும் இந்த மகராசிக்கார்கள் அப்படிப்பட்ட வருத்திக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நோய்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களை காணாமல் போகும் ரொம்ப நாட்களாக தீராமல் இருக்கக்கூடிய நோய்களுக்கும் இப்போ விடுபடக்கூடிய காலங்கள் என்பது உங்களுக்கே கிடைக்க ஆரம்பிக்க போகுது அது மட்டும் இல்லைங்க இந்த மகராசிக்காரர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் போகணும் அப்படின்றது ஆசை ஆனா அது நிறைவேறாத ஆசையாகவே இருக்குனா இன்றை வரைக்கும் சொல்ல முடியும் நிச்சயமா ஒரு நாள் உங்களுடைய வயதுக்கேற்ப இதற்கு முன்பு இருந்த வயதுக்கேற்ப இப்போ உள்ள வயதுக்கேற்பையும் உங்களுடைய வாழ்க்கையில அரசாக உத்தியோகம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஆனா நூறு சதவீதம் மகராசிக்க கிடைக்குமா கொஞ்சம் கடினம் தான் அவருடைய முயற்சியின் தன்மைக்கு ஏற்ப அது கிடைக்க வாய்ப்புகள் இருக்குதுங்க அது மட்டும் இல்லங்க மகராசினுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க அது என்னன்னா இவருடைய வாழ்க்கையில இன்னைக்கும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இவங்க காதலிச்ச அந்த பொண்ணு இல்ல அந்த பையங்க மகராசிக்காரர்கள் ஒருத்தவங்க மேலே அன்பு பாசம் வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த அன்பு பாசம் என்னைக்குமே நீங்கள் அவங்க இல்லைனாலும் சரி இருந்தாலும் சரி அவங்களுடைய நினைப்பை தவிர்த்து வேறு ஒருத்தங்களோட நினைப்பு வருமான வாய்ப்பே இல்லைங்க இனி நாள் வரைக்குமே இந்த மகராசினுடைய மனசில் உங்களுடைய மனசில் நீங்களே கேட்டு பாருங்க எதுக்காக நீங்கள் இன்னும் அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அந்த பயனை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அது உங்களுக்கு தெரியும் ஆனாலும் நீங்கள் கேட்டு பாருங்க அதற்கான உண்மையான பதில் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க ஏன்னா உங்களுக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்குன்றது ஒரு எளிமையான வார்த்தை அதை எல்லாத்தையும் தாண்டி பல விஷயங்கள் அதில் இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இந்த மகர ராசிக்காரர்கள் சரி இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில நாள் வரைக்குமே சொல்ல போனா இவங்க ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடிய நபர்கள் அதாவது ஒரு வேலை எடுத்துட்டாங்க அப்படின்னா அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி எவ்வளவு எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இல்லை அந்த பிரச்சனை மாறி மாறி எடுப்பட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி அதை முடிஞ்ச அளவுக்கு அதை முடிச்சிடும் தும் அப்படின்ற ஒரு எண்ணம் கொண்ட நபர்கள் தான் அவர்கள் அப்படிப்பட்ட நபர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை எடுத்தாங்க அப்படின்னா அதுல பாதிலேயே விட்டுட்டு போக தோணாதுங்க புரியுதுங்களா உங்களுக்கு இப்போ ஒரு வேலை பாக்குறாங்க ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு சமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோமே இப்போ ஒரு பிரியாணி செய்யறாங்க அந்த பிரியாணி இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு பாதி இது முடிச்சுட்டாங்க போது ஒருத்தவங்க கூப்பிடறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் இங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க ஆனா இவர்கள் அப்படி செய்ய மாட்டாங்க இந்த ஒரு வேலை நான் ஆரம்பிச்சிட்டேன் எனது முழுசாக முடிச்சாதான் எனக்கு திருப்திகரமாக இருக்கும் நான் முடிச்சுட்டு வந்துடுறேனே அப்படின்னு பணிவா சொல்லிவிட்டு அந்த ஒரு வேலையை முடிப்பாங்க இந்த மகராட்சிக்காரர் இது பிரியாணிக்குன்றதுல நிறைய விஷயங்களுக்கு இது பொருந்தும் அதுக்காக ஒருத்தவங்க ரொம்ப அவசரமாக இருக்காங்க அந்த நேரத்துலையும் உங்க வேலையை முடிச்சு தான் வருவாங்கன்றதே கிடையாது இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா அவங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை முழுமையாக முடிக்கணுன்ற எண்ணம் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும் அதாவது ஒரு விஷயம் வருது அப்படின்னா அந்த முழுசாக முடிக்கணும்ல பாதி அரைக்குறை விட்டுட்டு போனால் நல்லா இருக்காது அது போல தாங்க இந்த மகராட்சிக்காரர்களும் வாழ்க்கையில் நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் பார்த்தாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாறக்கூடியதாக தான் இங்க இருக்க போகுது அது மட்டும் இல்லைங்க இவர்களுடைய வாழ்க்கையில காதலிச்சு நபர் விட்டுட்டு போயிட்டாங்க சார் ஆனா திரும்ப வருவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டும் இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில நடப்பது கொஞ்சம் கடினம்ங்க அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்கதான் உங்களை விட்டுட்டே போயிட்டாங்க அப்படின்னா மறுபடியும் வரமாட்டாங்க அதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா உங்களுடைய குணம் உங்களை போல ஒரு குணம் யார்ட்டையும் கிடையாது ஏன்னா நீங்க அன்பை கொஞ்சம் நஞ்சு இல்லைங்க எல்லா விதத்திலையுமே அவ்வளவு அன்பை காமிப்பீங்க ரொம்ப எளிமையா சொல்ல போனால் இப்போ நீங்க அவங்க இருக்கீங்க அவங்க கூட பேசுறீங்க பேசின அடுத்த அஞ்சு நிமிஷத்துல அவங்கன்னு தான் கிடையாது வேற யாராக இருந்தாலும் சரி உங்களை பிடிச்சி போயிடும் ஏன்னா உங்களுடைய குணம் அப்படிப்பட்டது நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க மற்றவங்க மேலே அன்பு பாசத்தை எல்லா விதத்துலேயும் நல்லா காமிப்பீங்க இப்படிப்பட்ட நபரையே ஒருத்தவங்க வேணாம்னு விட்டுட்டு போறாங்களா அதற்கு அதை விட பெரிய காரணம் இருக்குது இல்லைங்களா திரும்பி வருவது என்பது கொஞ்சம் தான் ஆனால் அவங்க எந்த காரணத்துக்கு விட்டுட்டு போயிருக்காங்கன்றதுதான் முக்கியமானது அந்த காரணம் சரியானதாக இல்லை என்றால் நிச்சயமா அவங்க உங்களுடைய அன்பை புரிஞ்சுட்டு திரும்பி வருவாங்க அந்த காரணம் உண்மையாகவே சரியானதாக இருந்தது என்றால் மாறுவதற்கான கடினம் காலங்கள் என்பது கடினம் கடினம் தான் சொல்லணுங்க சரி இந்த மகராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமையும் எந்த அளவுக்கு மாற்றுதல் ஏற்படுத்தும் என்பதை இந்த ஒரு பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க நினைக்கிறேன் கண்டிப்பாக இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பயிலுவாக இருந்திருக்கும் நம்பிக்கோடு காத்திரங்கள் வருகின்ற காலங்கள் நம்ம இப்போ பாஸ்ட் நடந்த விஷயங்கள்லாம் எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்லியிருப்போம் அப்படின்ற போது ஃபியூச்சர் அப்படின்றது இப்படி தாங்க இருக்க போகுங்கன்றதையும் உறுதியாக சொல்ல முடியும் நம்புங்க நம்பிக்கோடு காத்தலுதான் உங்களுடைய நம்பிக்கையில் தாங்க பலன் என்பது இருக்கும் அதனால தைரியமா இருக்க நம்பிக்கை நினைவிட